வணக்கம் அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் பக்தர்களுக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கோவிலுக்கு ஸ்ரீ நாகபராசக்தி அம்மனுக்கு நெய்வேத்திய பிரசாதம் செய்ய போகிறோங்க. அது என்ன செய்ய போகிறோன்னா, தயிர் சாதம் தான் செய்ய போகிறோம். அது நம்மளுடைய நான் எப்படி செய்கிறேங்கிறத வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நம்ம பார்ப்போம். தண்ணி ஆல்ரெடி வந்துட்டு நம்ம வந்து முக்காப்படி பானை, இது முக்காப்படி பானையில் வந்து தண்ணி போட்டாச்சு. இதுக்கு தேவையான பொருளாக நான் எடுத்துருக்கிறது வந்துட்டு மாங்காய் இஞ்சி, ரொம்ப ருசியாக இருக்கக்கூடிய மாங்காய் இஞ்சி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வடுமாங்கான்னு சொல்லுவாங்க, அது எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கேரட் எடுத்துருக்கிறேன், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், பச்சை மிளகாய் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். கருகப்பில்லை, கொத்தமல்லி, அப்புறம் வந்து எடுத்துருக்கிறேங்க. இது எல்லாமே நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்போது வாங்க, நல்லா சுவையான ஒரு தயிர் சாதத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு முதல்ல நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அடுப்பில் வந்து ஒலை போட்டாச்சு. அதே மாதிரி பச்சரிசியை கொஞ்சம் நம்ம பச்சரிசியில் தான் செய்வோம். சாமி செய்யக்கூடிய சாதங்கிறது பச்சரிசியில் தான் செய்ய போகிறோம். அதனால் பச்சரிசியில் செய்கிறதுனால அதை வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஊரலில் போட்டிருக்கிறோம், சரிங்களா. இப்போ வந்துட்டு நம்ம இதை க்ளீன் பண்ணிடலாம்.
முதல்ல வந்து இந்த இஞ்சியை வந்து நம்ம தோலை சீவிடணுங்க. ஏன்னா நம்ம த இஞ்சி வந்து ஒரு எவ்வளோ அளவுக்கு மருந்தோ அதே மாதிரி அந்த தோல் வந்து ஓரளவுக்கு நம்ம உடம்புக்கு ஒத்துக்காத ஒரு பாய்சன். அதனால் எப்பொழுதுமே நம்ம எது சமைக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம பேஸ்ட்டு செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை எந்த உணவுக்காக இஞ்சி போடுறதா இருந்தாலும் சரி, அந்த தோலை சீவிட்டு செய்கிறது ரொம்ப நல்ல விஷயம், சரிங்களா. அதனால் தோலை வந்துட்டு மாங்காய் இஞ்சிங்கிறதுனால தோல் வந்து மென்மையாக தான் இருக்கும். அதனால் ஈஸியாக வந்து சீவிடலாம். பாருங்க, அழகாக தோல் வந்துடுச்சு, அழகாக தோல் வந்துடுச்சு பாருங்கள். ஈஸியாக இருக்கும் இது ரொம்ப. மாங்காய் இஞ்சி எல்லாமே வேணுக்கிட்டுமே தண்ணியில் வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம காய்கறி வெட்டுறதுக்கு முன்னாடியே நல்லா அதை வாஷ் பண்ணிட்டா மட்டும்தாங்க நமக்கு வந்துட்டு அது அதோட சத்து முழுமையாக கிடைக்கும். அதனால் நல்லா வா வாஷ் பண்ணிட்டேன். இஞ்சும் சரி தோலை நீக்கிட்டு நல்லா அதை வந்து வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன், சரிங்களா. பார்க்கவே அப்படி பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து மாங்காய் வந்து நம்ம துண்டு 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 துண்டாக நறுக்கிப்போம். சாதத்துக்கு எப்பொழுதுமே நைஸாக வந்து வச்சாதாங்க அந்த சாப்பாட்டில் வந்து அது வெந்து இருக்கிறது நல்லாயிருக்கும், ஒரு குழைவாக இருக்கும். நம்ம ரொம்ப ஹார்டாக போட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம பெரிய பெரிய துண்டாக போட்டோம்னு வச்சுங்களேன், எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தர்க்கு தர்க்கு தர்க்குன்னு இருக்கும். அந்த சாப்பிடும்போது வந்து அந்த சாப்பாட்டோடைய டேஸ்ட்டையே வந்து இந்த மாங்காய் கெடுத்துரும். அப்போ நம்ம மாங்காய் போடுற நம்ம வந்து ரொம்ப நைஸாக போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும். தயிர் சாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தாங்க நம்ம போடணும். நல்லா துண்டு துண்டாக நறுக்கலாம். மாங்காய் பார்த்திங்கன்னா அப்படியே துண்டு துண்டாக நறு அழகாக நறுக்கியிருக்கேன் பாருங்கள். இப்படி நறுக்கினா தான் நமக்கு வந்துட்டு அந்த தாளிக்கும் போது அந்த மாங்காவோட ஃப்ளேவர் வந்து நல்லாவே இருக்கும் நமக்கு. அதனால் துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதை தனியாக ஒரு பவுலில் வச்சுப்போம் நம்ம இப்போது. அப்புறம் வந்து நம்ம கேரட்டு தாங்க நறுக்க போகிறோம். நான் கேரட் ரொம்ப அதிகமாக போட மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேரட் அதிகமாக போட்டோம்னா தித்திக்க ஆரம்பிச்சிடும் ரொம்ப. ஆல்ரெடி தயிர் சாதம் வந்துட்டு ஓரளவுக்கு தித்திக்கும். அதோட நம்ம கேரட் அதிகமாக போட்டோம்னா ரொம்ப தித்திக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கேரட் வந்து நான் எப்பொழுதுமே தயிர் சாதம் பண்ணும்போது வந்து இதையும் வந்துட்டு பொடி பொடியாக அழகாக நறுக்கிட்டேன் பாருங்கள். இதையும் பவுலில் மாற்றிக்கலாம் இப்போது. அடுத்து வந்துட்டு இஞ்சி, நம்ம தோல் சீவி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி நறுக்கிக்கலாம், சரிங்களா. இதையுமே அழகாக நான் பொடி பொடியாக நறுக்கிட்டேன் பாருங்கள். அழகாக நறுக்கி வச்சுருக்கேன்.
அடுத்து நம்ம கொஞ்சம் அந்த கொ கொத்தமல்லி கொஞ்சம் நைஸாக நறுக்கி வச்சுருக்கோம். ஏன்னா மேலே போடுறோம், அந்த சாதத்துக்கு மேலே போட்டோம்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதுக்காக வச்சுட்டோம். கொத்தமல்லியை அழகாக நறுக்கிட்டோம். கருவேப்பிலை எடுத்து வச்சாச்சு. அது கழுவிட்டு தான் வச்சுருக்கேன் எல்லாமே. இப்போ பச்சை மிளகா நிறைய சின்ன பிள்ளைங்கள்லாம் கோயிலுக்கு வருவாங்க இல்லையா, அதனால் ரொம்ப போடலாம். நான் ஒரு நாலு மிளகா தான் எடுத்திருக்கேன். அதையும் அழகாக ஸ்லைஸாக நறு நறுக்கியாச்சு. பார்க்கவே அழகாக இருக்குல்ல? எல்லாமே நறுக்கி தயிர் சாதத்துக்கு தேவையான வெஜிடபிள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் நம்ம. இப்போ அடுத்தது வந்து அரிசி களையிறது தான்.
நம்ம அரிசி அதில் போட்டாச்சு. ஏன்னா நமக்கு அந்த அரிசி கிண்டுறதுங்கிறது கொஞ்சம் அதான், அதனால் அம்மாவை போட சொன்னேன். ஏன்னா அந்த அரிசி கிளையிற ப்ராசஸ் எல்லாம் கொஞ்சம் பெரிய ப்ராசஸ், அதெல்லாம் நமக்கு சுத்தப்பட்டு வராது. நம்ம சரியாக கிளையிலனா கல் இருக்கும், மண் இருக்கும். நம்ம சாமி செய்கிறது கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். வீட்டில் லேடிஸ்னால் கரெக்டாக செய்வாங்க. அதுக்காக தான் அம்மாவை செய்ய சொன்னேன்.
வந்துருச்சு. நம்ம இப்போ கடுகு போட்டுருவோம். கடுகு நல்லா பொரியுது. கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வெட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலை போட்டாச்சு. அதுக்கப்புறம் மாங்காய், பச்சை மிளகா, மாங்காய் இது எல்லாமே அதில் போட்டு நல்லா ஓரளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்குவோம். கொஞ்சம் வதங்கினா தான் அந்த டேஸ்ட் நமக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டோம். பால் சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோம். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோம். சேர்க்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம மோர் மோர் சாதம் கிண்டுறதுக்கான கலவை தயாராக இருக்குது. இப்போ இப்போ நம்ம சாதம் வெந்த உடனே நம்ம இதை சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் சூடாகட்டும்.
இப்போ நம்ம வந்து அதிகபட்சம் வந்து நம்ம வீட்டில் வந்து கோயிலில் நிறைய பேர் வேலைக்கு இருக்காங்க, அவங்க தான் செய்வாங்க. நான் என்னைக்காவது மட்டும்தான் சாமிக்காக செய்வேன். அது இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் நேரம் கிடச்சிச்சு, அதனால் இன்றைக்கி செய்கிறேன். மிக முக்கியமான ஒன்றுனா அது உப்பு தாங்க. உப்பு சரியாக இருக்கணும். உப்பு சரியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம செய்கிற சாப்பாடு வந்து ருசியாக இருக்கும். அதனால் நான் வந்து அரைப்பிடி அரிசி போட்டிருக்கேன். அரைப்பிடி அரிசிக்கு அரை கை உப்பு வந்து நான் போடுறேன். சரிங்களா? நான் வந்து சாப்பாட்டிலே போட்டுறேன். அதனால் கையில் நான் போட
சாதம் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இதை சுத்தமான ஒரு வாளியில் நம்ம சாமிக்கு உள்ளதில் மாற்ற வேண்டியது தான். மாற்றிட்டு மேலே கொத்தமல்லி போட்டோம்னா தயார் சாப்பாடு.
நம்ம சுவையான தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதை சாமிக்கு நைவேத்தியத்துக்கு நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள்.